தேசத்திற்காக ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேலைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளிலும் உலக நாடுகளின் வரிசையிலே இன்றைக்கு சைனா தேசத்துக்காக நாம் ஜெபிக்க போகிறோம். சைனா தேசமானது கிழக்காசியாவில் உள்ள ஒரு நாடாகும். இத்தேசத்தின் ரட்சிப்புக்காக நாம் தேவனை நோக்கி ஜெபிப்போம். இத்தேசமானது பதினாலு நாடுகளுடன் இல நில எல்லைகளை கொண்டு உள்ளது. இத்தேசத்திலே கர்த்தருடைய ஆளுகை ஊற்றப்படும்படியாய் இன்றைக்கு நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். இதனுடைய தலைநகர் பெய்சிங் ஆகும். இங்கு சுமார் ரெண்டு புள்ளி ஐந்து சதவீதம் கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்கள். இவர்கள் கிறிஸ்துவுக்குள் சாட்சி நிறைந்த வாழ்க்கை வாழும்படியாக நாம் ஜெபிப்போம். இந்த சைனாவானது இருபத்தி மூணு மாகாணங்களாகவும் ஐந்து சுயாட்சி பகுதிகளாகவும் நான்கு மாநகராட்சிகளாகவும் இவை பிரிக்கப்பட்டிருக்கிறது. சைனா தேசத்திலே சுமார் நூற்றி நாற்பத்தி ரெண்டரை கோடிக்கு அதிகமான மக்கள் தொகை கொண்ட இந்த தேசத்திலே ஒவ்வொரு ஜனங்களும் கர்த்தருடைய ரட்சிப்புக்காக காத்திருக்கிறவர்களாய் காணப்படும்படியா இன்றைக்கு நாம் பாரத்தோடு நாம் ஜெபிக்க போகிறோம். சைனா தேசத்திலே கர்த்தருடைய ஆளுகை ஊற்றப்படும்படியாக நாம் ஜெபிப்போம். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி பார்ப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அதிக மக்கள் தொகை கொண்ட சைனா தேசத்துக்காக நாங்க தேவ சமூகத்துல பாரத்தோடு வருகிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த நாளிலும் ஆண்டவரே ஒவ்வொரு மக்களையும் கர்த்தர் ரட்சிக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். கிறிஸ்துவின் அன்பானது கல்வாரிலே உம்முடைய பிள்ளைகளுக்காக சிந்தப்பட்ட ரத்தமானது ஒவ்வொருவர் மேலும் தெளிக்கப்படட்டும் ஆண்டவரே. ஒவ்வொருவரும் தங்கள் பாவங்களிலிருந்து விடுதலையாக்கப்பட்டவர்களாய் ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொள்ளுகிற கிருபையை கர்த்தர் அருளி செய்யும்படியாய் ஜெபிக்கிற சுவாமி ஆண்டவரே உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த சைனா தேசத்திலே ஆண்டவரே அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். இருக்கிற ஜெப ஆலயங்களுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இங்குள்ள எழுப்புதலுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா ஒவ்வொருவரையும் கர்த்தர் வல்லமையாய் எடுத்து நீங்க பயன்படுத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. திருச்சபையானது வளர்ந்து பெருகத்தக்கதான கிருபையை கர்த்தர் அருளி செய்யுங்க. ஜெபத்திலும் வசனத்திலும் இங்குள்ள திருச்சபைகள் அனைத்தும் வளர்ந்து பெருகட்டும் ஆண்டவரே. ஒவ்வொரு விசுவாசிகளும் தங்களுடைய தேசத்துக்காய் திறப்பிலே நின்று ஜெபிக்க கர்த்தர் உதவி செய்யுங்க ஆண்டவரே. கனி நிறைந்த வாழ்க்கை வாழுகிற கிருபையை கர்த்தர் அருளி செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. சைனா தேசத்தை கர்த்தர் ரத்த கோட்டைகளாய் மூடிக்கொள்ளுங்க. எல்லா கொள்ளை நோய்களுக்கும் கர்த்தர் விலக்கி கொள்ளுங்க ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம். சகலவித ஞானத்தினாலே கர்த்தர் நிரப்புங்க. தேவனை கண்டடையத்தக்க ஞானத்தை கர்த்தர் கட்டளையிடும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தர் இந்த நாளிலே சைனா தேசமானது தேவனுடைய இரண்டாம் வருகைக்கு ஆயத்தமுள்ளதாய் இருக்கவும் ஒவ்வொருவருடைய நாமங்களும் ஜீவ புஸ்தகத்துல எழுதப்படவும் கர்த்தர் உதவி செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.